பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. புனித பவுல் தீமோத்தேயுக்கு எழுதிய முதல் திருமுகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் இரண்டு, இறை வார்த்தை ஐந்து. ஏனெனில் கடவுள் ஒருவரே, கடவுளுக்கும் மனிதருக்கும் இடையே இணைப்பாளரும் ஒருவரே, அவரே இயேசு கிறிஸ்து என்னும் மனிதர். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தகப்பனே, இந்த அருமையான புதிய நாளுக்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதித்து உம்மை ஆராதிக்கிறோம் அப்பா. அனுதினமும் எங்களை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து உமது அன்பு வார்த்தைகளினால் எங்களை தேற்றி ஆண்டவரே பரவச நிலையை எங்களுக்கு கொடுத்து உமது கிருபையினாலும் இரக்கத்தினாலும் எங்களுடைய பாவங்களை மன்னித்து தூயதொரு வாழ்க்கை வாழ எங்களோடு கூட பயணிக்கக்கூடிய அன்பு தெய்வமே உம்மை ஆராதிக்கின்றோம். இரவு நேரத்திலே எங்களை பாதுகாத்து எந்த ஒரு தீமையிலும் விழுந்து விடாதபடி எங்களை அரவணைத்து உமது திரு சித்தத்தை நிறைவேற்ற உமது பாதத்தில் அமர்ந்து குடும்பமாக குடும்ப ஜெபமாலை சொல்லி ஜெபித்து இறை வார்த்தை சொல்லி ஜெபித்து வான தூதர்களுடைய பரிந்துரையை கேட்டு ஆண்டவரே நாங்கள் வாழ எங்களுக்கு உதவி செய்ததற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் அப்பா. நீர் எங்களுக்கு பரிசுத்த ஆவியினுடைய பலத்தை கொடுத்து பரிசுத்த ஆவியானுடைய வல்லமையோடு நாங்கள் ஜெபிக்க எங்களுக்கு உதவி செய்திருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. ஆண்டவரே, எங்களுக்கு எதிராக எவ்வளவோ பிரச்சனைகள் வந்த பொழுதும், எங்களுக்கு எதிராக எவ்வளவோ தீமையான காரியங்களை மனிதர்கள் செய்த பொழுதும், ஆண்டவரே வேலை செய்த இடத்திலே எங்களுக்கு எதிராக எவ்வளவோ திட்டங்களை தீட்டிய பொழுதும் கூட நீர் எங்களை பாதுகாத்து நாங்கள் இந்த உலகத்தில் வாழ்ந்திருக்க வேண்டும், உமது அரவணைப்பில் இருக்க வேண்டும். உம்மை தேடும் பொழுது உமது வல்லமை எங்களோடு கடந்து வர நீர் எங்களுக்கு உதவி செய்து கொண்டு இருக்கின்றீர். அதை கொண்டு ஆண்டவரே எதிரிகளை வெற்றி கொள்ள எங்களுக்கு பாக்கியத்தையும் வல்லமையும் நீர் தந்திருக்கின்றீர். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை அதிசயங்களையும் அற்புதங்களையும் செய்யக்கூடிய அன்பு தெய்வமே, ஒளியாய் இருக்கக்கூடிய உன்னத தகப்பனே, நாங்கள் எப்பொழுதும் உம்மோடு இருக்கவும் நீர் எங்களுடைய கரங்களை பிடித்து நடக்கும் பொழுது ஆண்டவரே நாங்கள் மிகுந்த பாதுகாப்புக்குள் கடந்து வந்து விடுவோம் என்பதை நாங்கள் விசுவசிக்கின்றோம். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் அற்புதங்களை செய்திருக்கின்றீர். அநேக பிள்ளைகளுக்கு குழந்தை பாக்கியத்தை கொடுத்து இருக்கின்றீர். அநேக பேருக்கு ஆண்டவரே நோய்களை குணமாக்கி, குறிப்பாக கேன்சர் நோயை குணமாக்கி அற்புதங்களை செய்திருக்கின்றீர். இந்த நாளிலும் கூட யார் யாரெல்லாம் விசுவாசத்தோடு உம்மை தேடி வந்து தான் ஒன்றும் இல்லை என்பதை உணர்ந்து உம்மிடம் தங்களை அர்ப்பணித்து தங்களுக்காக ஜெபிக்க காத்திருக்கிறார்களோ அவர்களுக்காக நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. தகப்பனே, நாங்கள் அனைவரும் பாவிகள், உமக்கு எதிராக பாவம் புரிந்திருக்கின்றோம், உமக்கு எதிராக குற்றம் செய்திருக்கின்றோம், உம்மை வேதனைப்படுத்தி இருக்கின்றோம், உம்மை காயப்படுத்தி இருக்கின்றோம், உம்மை அவமானப்படுத்தி இருக்கின்றோம். ஆண்டவரே, உம்மை அவமானப்படுத்தி காயப்படுத்திய பிறகும் கூட மீண்டும் மீண்டும் நீர் எங்களை தேடி வந்து எங்களை பலப்படுத்தி உமது கிருபையினால் தாங்கி இருக்கின்றீர். ஆண்டவரே, நீர் எங்களை தாங்கும் பொழுது நாங்கள் இந்த உலகத்திலே ஆசீர்வதிக்கப்பட்ட பிள்ளைகளாக மாறிவிடுகின்றோம். உமது மகனாக மகளாக நாங்கள் மாறிவிடுகின்றோம். இந்த நேரத்திலும் கூட தகப்பனே, எங்களுடைய பாவங்களும் குற்றங்களும் எங்களுடைய கண்கள் முன்பாக இருக்கின்றன. இதுவரை நாங்கள் எப்படிப்பட்ட பாவங்களை செய்திருந்தாலும் அவை அனைத்தையும் மன்னித்தும், அது அற்ப பாவமாக இருக்கலாம், சாவமா சாவான பாவமாக இருக்கலாம், அவை மன்னிக்க எங்களுக்கு நல்ல மனப்பக்குவத்தை கொடுத்து நல்லதொரு பாவ சங்கீர்த்தனம் செய்து என் ஆண்டவர் தரக்கூடிய அந்த இரக்கத்தையும் வல்லமையும் அறிந்து புரிந்து கொள்ளக்கூடிய பலத்தை கொடுப்பீராக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, உம்மை தவிர எங்களுக்கு வேறு வழி எதுவும் கிடையாது தகப்பனே. நீரே எங்களுக்கு வாயிலாக இருக்கின்றீர், நீரே எங்களுக்கு வழியாக இருக்கின்றீர். நாங்கள் கடந்து செல்ல பாதைகளில் இருக்கக்கூடிய கரடு முரடான பாதைகளை உமது கல்வாரி சிலுவையின் வழியாக செம்மையாக்கி இருக்கின்றீர். அதற்காக உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன் சுவாமி. இந்த நேரத்திலும் யார் யாரெல்லாம் தன்னுடைய பாவங்களையும் குற்றங்களையும் உணர்ந்து தாங்கள் வாழ்ந்த பழைய வாழ்க்கைகளை உணர்ந்து உம்மிடம் அறிக்கையிட்டு ஜெபிக்கிறார்களோ அவர்கள் மீது பரிசுத்த இரத்தத்தை ஊற்றி கழுவி சுத்திகரித்து அவர்கள் ஒவ்வொருவரும் பரிசுத்தம் அடைந்து என் ஆண்டவருக்கு பிரியமான ஒரு வாழ்க்கையை தேர்ந்தெடுத்து என் ஆண்டவரோடு இணைந்திருக்கக்கூடிய அந்த பாக்கியத்தையும் வல்லமையும் கொடுப்பீராக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த நாளிலும் கூட அதிகாலை என்று பாராதபடி உம்மை தேடி வந்து இருக்கிறார்கள். என் ஆண்டவரிடம் பேசுவேன், என் ஆண்டவரிடம் முறையிடுவேன், என் ஆண்டவரிடம் விண்ணப்பம் ஒன்றை செய்வேன், என் ஆண்டவரை எப்பொழுதும் மனக்கண்கள் முன்பாக வைப்பேன், என் ஆண்டவருடைய வழியில் நடப்பேன், என் ஆண்டவர் கற்றுக் கொடுக்கக்கூடிய பாடங்களை நான் கற்றுக்கொள்வேன், பல அனுபவங்களை நான் பற்றுக்கொள்வேன். என் ஆண்டவர் என்னை சோதிக்கும் பொழுது என்னை அவர் சோதனைக்குள் சாத்தானுடைய கரத்தில் விட மாட்டார். என்னை சோதிக்கும் பொழுது விசுவாசத்தில் நிலைத்திருந்து என் ஆண்டவரை சிக்கன பிடித்துக் கொள்வேன் என்று சொல்லி உம்மை நோக்கி மன்றாடக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளையும் உமது கரத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன் சுவாமி. ஆண்டவரே, நீர் ஆசீர்வதிப்பீராக. நீரே எங்களுக்கு இணைப்பாளராக இருக்கின்றீர். ஆண்டவரே, உம்மை தவிர எங்களுக்கு வேறு யாரும் இந்த உலகத்தில் கிடையாது சுவாமி. எபிரேயர் பத்தாவது அதிகாரம் ஒன்பதாவது வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, உமது திருவுளத்தை நிறைவேற்ற இதோ வருகிறேன் என்றார் என்று. ஆம் தகப்பனே, உமது திருவுளம் என்ன என்பதை அறிந்து அதை நிறைவேற்ற நாங்கள் வருகிறோம் அப்பா. என் ஆண்டவருடைய விருப்பத்தை நிறைவேற்ற வருகிறோம் சுவாமி. ஆண்டவரே, நீர் எல்லாம் வல்லவராக இருக்கின்றீர். எங்களை ஆசீர்வதித்து பலப்படுத்தக்கூடிய தெய்வமாக இருக்கின்றீர். எங்களை ஆசீர்வதித்து எங்களை பலப்படுத்தி உமது சித்தத்தை நிறைவேற்ற எங்களை தயார் செய்து கொண்டு இருக்கின்றீர். எங்களை மட்டுமல்ல, யார் யாரெல்லாம் உம்மை தேடி வருகிறார்களோ அவர்களை தயார்படுத்துகிறார்கள். இந்த இந்த நேரத்திலும் கூட தகப்பனே, அநேக தாய்மார்களும் தந்தைமார்களும் தன்னுடைய பிள்ளைகளை குறித்து கவலைப்பட்டு இதோ உமது திரு சமூகத்தில் அமர்ந்து என்னோடு இணைந்து தன்னுடைய பிள்ளைகளுடைய ஆசீர்வாதங்களுக்காக ஜெபித்துக் கொண்டு இருப்பதை பார்க்க முடிகின்றது. ஆண்டவரே, அவர்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும், ஒவ்வொருவரையும் பலப்படுத்தும் அப்பா. ரெண்டு தீமோத்தேயு மூன்று பனிரெண்டில் வாசிக்கின்றோம், கிறிஸ்து இயேசுவிடம் இணைந்து இறைப்பற்றுடன் வாழ விரும்புவோர் அனைவரும் இன்னல் உறுவர் என்று. ஆம் தகப்பனே, எந்த தாய்மார்களும் தந்தைமார்களும் அதிகமாக உமது திரு சமூகத்தில் இருந்து ஜெபித்து இந்த நேரத்திலே இன்னலுற்ற நிலைமையில் இருக்கிறார்களோ அவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். இளைஞர்களையும் இளம் பெண்களையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். அனைவரையும் ஆசீர்வதிப்பீராக. என் ஆண்டவரோடு இணைந்து இருக்கவும், என் ஆண்டவருடைய விருப்பம் என்ன என்பதை அறிந்து கொண்டு நடக்கவும், என் ஆண்டவருடைய சித்தத்தை உணரக்கூடிய அந்த பலத்தை தரக்கூடிய மனப்பக்குவத்தை அவர்கள் பெற்றுக்கொள்ளக்கூடியவர்களாக மாற வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. இந்த நாளிலும் தகப்பனை, வான் வழியில் பயணம் செய்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். வான் வழியில் வேலை பார்க்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். ஒவ்வொரு சயின்டிஸ்டையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். அவர்கள் கண்டுபிடிக்கக்கூடிய ஒவ்வொரு கண்டுபிடிப்பும் மக்களுக்கு பயனுள்ளதாக இருக்கவும், தீமை நிறைந்ததாக இல்லாமல் இருக்கக்கூடிய பாக்கியத்தையும் வல்லமையும் கொடுப்பீராக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த அருமையான நாளிலும் கூட யார் யாரெல்லாம் நோய்வாய்ப்பட்டு இருக்கிறார்களோ, யார் யாரெல்லாம் மனம் உடைந்து போய் இருக்கிறார்களோ, யார் யாரெல்லாம் வருத்தத்தோடும் சோகத்தோடும் இருக்கிறார்களோ, மருத்துவமனையில் ஐசியூவில் சிகிச்சை பெற்றுக் கொண்டு இருக்கிறார்களோ, அவர்களை உமது கரத்தில் ஒப்புக் கொடுக்கின்றேன் தகப்பனே. அவர்கள் அனைவரும் உமது தொடுதலுக்காக காத்திருக்கிறார்கள். ஒருவேளை அவர்களால் ஜெபிக்க முடியாமல் இருக்கலாம். ஒருவேளை அவர்கள் இந்த நாளிலே சோர்வுற்று மயக்க நிலைமையில் இருக்கலாம். அவர்கள் ஒவ்வொருவரையும் சந்தித்து ஆண்டவரே பலப்படுத்தி ஆசீர்வதித்து உடல் உள்ள சுகத்தை தந்துவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த அருமையான நேரத்திலும் நாளிலும் கூட தகப்பனே, உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். யாதுமறியாத ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். மறக்கப்பட்ட ஆத்துமாக்களை நினைவு கூர்ந்து ஜெபிக்கின்றோம். இவர்களுக்கு உமது திரு சமூகத்திலே நித்திய இளைப்பாறுதலை தந்துவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி மன்றாடுகிறேன் சுவாமி. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த அருமையான நேரத்திலே நாளிலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.
மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்புக் கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமீன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உமது ராஜ்யம் வருக. உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமீன். அம்மா தாயே, ஆரோக்கிய மாதாவே, வேளாங்கண்ணி அன்னைய, முலோற்ப தாயே, பூண்டி மாதாவே, அனு தினமும் எங்களுக்காக பரிந்து பேசும் அன்பு தாயே, கன்னி தாயே, உமது அன்பு பிள்ளைகளுக்காக பரிந்து பேசி நாங்கள் எப்பொழுதும் உமது மகனுடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளவும் உமது மகனுடைய வழியில் நடக்கக்கூடிய அந்த மனப்பக்குவத்தை தர வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறோம் தாயே. அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.